திமுக பெண் கவுன்சிலர் காலில் விழுந்து நகராட்சி அலுவலர் மன்னிப்பு கேட்கக்கூடிய பரபரப்பு சிசிடிவி காட்சி. நகர்மன்ற தலைவர் கணவரோட சேர்ந்து அலுவலரை காலில் விழ வச்சதா கூறப்படுது. பட்டியலினத்தை சேர்ந்த நகராட்சி இளநிலை உதவியாளரை காலில் விழ வச்சதா சொல்லப்படும் சம்பவம் கடும் கண்டனங்களை சந்திச்சுட்டு வருது. திண்டிவனம் நகராட்சியில நகராட்சி ஆணையர் அலுவலகத்துல நகராட்சியில பணியாற்றிட்டு வரக்கூடிய இளநிலை உதவியாளர் ஒருத்தரை திமுக பெண் கவுன்சிலருடைய காலில் விழ வச்சதா சொல்லி ஒரு சிசிடிவி காட்சி வெளியாகி பெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் கிளப்பியிருக்கு. விழுப்புரம் மாவட்டம் ரோசனை பகுதியை சேர்ந்தவர் பட்டியலினத்தை சேர்ந்த முனியப்பன் அப்படின்றவரு. இவர் திண்டிவனம் நகராட்சியில இளநிலை உதவியாளரா பணியாற்றிட்டு வராரு. இந்த சூழல்ல தான் திண்டிவனம் 20வது வார்டு திமுக கவுன்சிலரான ரம்யா ராஜன் அப்படின்றவங்களுடைய காலில் தான் இவர் விழுந்ததா கூறப்படுது. தன்னுடைய வார்டு சம்பந்தப்பட்ட ஒரு ஃபைல ரம்யா ராஜன் கேட்டதாகவும் அதுக்கு முனியப்பன் முறையான பதில் கொடுக்கல அப்படின்னு கூறப்படுது. இதன் காரணமா ரெண்டு பேருக்கு இடையிலும் பிரச்சனை ஏற்பட்டு ரம்யா ராஜன் முனியப்பனை ஒருமையில திட்டுனதாகவும் கூறப்படுது. இந்த சூழல்ல இது தொடர்பா நகராட்சியில ரம்யா ராஜன் புகார் தெரிவிச்சிருந்த சூழல்ல நகராட்சி ஆணையர் இல்லாத நேரத்துல ஆணையருடைய அலுவலகத்துல வச்சு மன்னிப்பு கேட்க வச்சதா கூறப்படுது. கவுன்சிலர் ரம்யா இது தொடர்பா நகரமன்ற தலைவர் நிர்மலா அவர்களுடைய கணவரும் 8வது வார்டு உறுப்பினருமான ரவிச்சந்திரன் அவர்கள் கிட்ட முறையிட்டதாகவும், ரவிச்சந்திரன் மற்றும் இன்னும் சிலர் ஆணையருடைய அலுவலகத்துல அமர்ந்து கொண்டு முனியப்பன் கிட்ட இது தொடர்பா கேள்விகளை எழுப்பினதாகவும், அதை தொடர்ந்து முனியப்பன் ரம்யா கிட்ட மன்னிப்பு கேட்டதாகவும் கூறப்படுது. இதை தொடர்ந்து தான் முனியப்பன் கவுன்சிலர் ரம்யா அவர்களுடைய காலில் அழுது கொண்டே விழுந்து மன்னிப்பு கேட்டதா சொல்லி இந்த சிசிடிவி காட்சியானது வெளியாகியிருக்கு. இந்த சூழல்ல மற்ற கட்சியை சேர்ந்த மற்றும் சொந்த கட்சியை சேர்ந்த கவுன்சிலர்கள் கூட இதுக்கு கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. சாதி பெயர்ல பட்டியலினத்தை சேர்ந்தவங்க அப்படின்ற இந்த ஒரு காரணத்துக்காக இப்படி செஞ்சிருக்காங்க அப்படின்றத மற்ற கட்சியை சேர்ந்த வார்டு மெம்பர்கள் குற்றம் சாட்டி இருந்திருக்காங்க. மேலும் இது தொடர்பா நடவடிக்கையை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி காவல்துறை கண்காணிப்பாளர் பிரகாஷ் அவர்கள் கிட்ட புகார் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் சம்பந்தப்பட்டவங்க மேல வழக்கு பதிவு செய்யணும், ஆணையர் இல்லாத நேரத்துல அலுவலகத்துல இந்த மாதிரி செஞ்சதுக்கும் கடும் கண்டனங்களையும் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.